எனக்கு அன்பானவர்களே, நீங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, கடவுளே எனக்கு தெரியாதுங்கன்ற ஒரு நபரா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை படைத்தவர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் வேண்டுமானாலும் தேவன் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம், ஆனால் உங்களை படைத்தவர் ஒருவர் உண்டு. ஒருவேளை நீங்க இந்த உலகத்துல வந்து உங்களுடைய அப்பா அம்மா இல்லாம இருக்கலாம், அல்லது உங்க அப்பா அம்மாவை நீங்க பார்க்காம இருக்கலாம். எனக்கு அப்பா அம்மா கிடையாது என்று சொல்லலாமே ஒழிய அப்பா அம்மா இல்லாம நான் வந்தேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப நாம கடவுள் கிடையாது என்பதல்ல, தேவன் இல்லாமல் நாம யாருமே இந்த உலகத்துல இல்லை. நாம் இல்லை என்று சொன்னாலும் அது உண்மையை பொய்யாக்கி விடாது. அப்ப உங்களை படைத்த தேவன் இதுவரைக்கும் அவர் அமைதியோடு நீங்கள் அதை மனம் திரும்பணும், சரியாகணும்னு பொறுமையா காத்துக்கிட்டு இருக்கிறார். அவருடைய பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கிறது. அப்ப நீங்க கவனமா இருந்து, ஆண்டவரே இதுவரைக்கும் நீங்கள் என்னை படைச்சீங்க, ஆனாலும் கூட அதை பற்றி எந்த கவலையும் அக்கறையும் இல்லாமல் நான் பாடு சுத்திட்டு திரிஞ்சேன், இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன். நீங்கள் என்னை படைத்திருக்கிறீர், நான் இப்பொழுது நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன், என்னை ரட்சியும். உம்முடைய குமாரனை நீங்கள் இரட்சகர் என்று சொல்லி இருக்கிறீங்க, நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னை ரட்சியும், என்னை காப்பாற்றும். என்னுடைய பாவங்கள் தான் அந்த நரகத்திற்கு நேராக என்னை அழைத்து செல்லுகிறது, அதிலிருந்து என்னை மீட்டு விடும், அதிலிருந்து என்னை மன்னிங்க, விடுவீங்க. அவ்வளவுதானா? அவ்வளவுதான். வேற என்ன செய்யணும்? வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீங்க நகையை மட்டும் கலட்டி விட வேண்டும், பூ மட்டும் வைத்து விடக்கூடாது, பரலோகம் போய்விடலாம். காணிக்கை கரெக்டாக உண்டியலில் போட்டு விட வேண்டும், அப்பொழுதுதான் நீங்கள் பரலோகம் போவீர்கள். அப்படியா? இது எதுவும் உங்களை பரலோகத்திற்கு தகுதிப்படுத்தாது, தடை செய்யாது. பரலோகத்திற்கு எது நம்மை தகுதிப்படுத்துகிறது? நீங்கள் தேவன் மேல் வைக்கிற நம்பிக்கை மட்டும்தான். வேற எது செய்தாலும் அதை உங்களுக்கு பரலோகத்திற்கு தகுதிப்படுத்தாது. நீங்க என்ன மெழுகுவர்த்தி ஏத்தினாலும் சரி, என்ன நீங்க நாள் பார்த்தாலும் சரி, எந்த மாதிரியான காசை கொண்டு போய் நீங்க கடவுளுக்கு கொடுக்கிறேன்னு கொடுத்தாலும் சரி, இது எதுவும் என்னை பரலோகத்திற்கு தகுதிப்படுத்தாது. அப்ப இதெல்லாம் செய்யக்கூடாதா? அதெல்லாம் ஒரு நோக்கத்திற்காக செய்கிறோம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய நாம் காணிக்கை தருகிறோம். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போனாதான் நான் பரலோகம் போவேனா? சபைக்கு ஏன் போகிறோம்? அங்கு கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள போகிறோம். வார்த்தையை கற்றுக்கொண்டால் தானே அவருக்கு பிரியமா வாழ முடியும். ஆனால் நீங்கள் பரலோகத்திற்கு போவது என்பது நீங்கள் கர்த்தர் மீது வைக்கிற, தேவன் மீது வைக்கிற, கிறிஸ்துவின் மீது வைக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே, வேற எந்த அடிப்படையிலும் இல்லை.